அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் நம்ம எல்லோரும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த திரு உத்தரகோசமங்கை அருள்மிகு மரகத நடராஜ பெருமானோட ஆருத்ரா தரிசன விழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ராமநாதபுரம் சமஸ்தானம் அருள்மிகு மங்களநாதர் சுவாமி திருக்கோயில் திரு உத்தரகோசமங்கை அருள்மிகு மரகத நடராஜ பெருமானுடைய ஆருத்ரா தரிசன விழா 12.1.2025 ஞாயிற்றுக்கிழமை மற்றும் 13.1.2025 திங்கட்கிழமை ஆகிய இரு தினங்களும் நடைபெற உள்ளது. 12.1.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மகா அபிஷேகம். ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 8 மணிக்கு மேல் நடராஜ பெருமானுக்கு சந்தனம் களையப்பட்டு அபிஷேகங்கள் நடைபெற இருக்கு. அதன் பிறகு அந்த நாள் முழுவதும் சந்தனம் இல்லாமல் அருள்மிகு நடராஜ பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளிக்க இருக்கிறார். 13.1.2025 திங்கட்கிழமையன்று, அன்றுதான் திருவாதிரை அபிஷேகம். திங்கட்கிழமையன்று காலை சூரிய உதயத்திற்கு முன்பு மீண்டும் புது சந்தனம் சாத்தப்பட்டு 5 மணிக்கு திருவாதிரை தரிசனம் நடைபெற உள்ளது. இந்த திருவாதிரை தரிசன திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு மரகத நடராஜ பெருமானை வழிபட்டு அவரோட அருளை பெறுவோம். மீண்டும் ஒரு முறை திரு உத்தரகோசமங்கை அருள்மிகு மரகத நடராஜ பெருமானோட ஆருத்ரா தரிசன விழா 12.1.2025 ஞாயிறு, 13.1.2025 திங்கள் ஆகிய இரு தினங்களும் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு நடராஜ பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.